இஸ்லாத்திலே அழகிய வார்த்தையை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் அஹ்மத் அல் பத்தவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. யார் இந்த அஹ்மத் அல் பத்தவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி? அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அஹ்மதுல் கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அவர்களையும் இப்ராஹிம் அல் தசூக்கி இவங்க மூணு பேரும் மாபெரிய குத்துபாவாக இருந்தாங்க. அவங்கள போலவே இந்த அஹமது அல் பத்தவி ரஹ்மத்துல்லாஹி அலையும் எகிப்துல ஒரு குத்துபாவா இருக்காங்க. இவங்க இவங்களுடைய முழு பெயர் அஹமது இப்னு அலி இப்னு இப்ராஹிம். இவங்க அலி ரலியல்லா அவங்களுடைய வழி வந்தவங்க தான். இவங்க ஃபாத்திமா அலி அப்படிங்கிறவங்களுக்கு மகனாக பிறந்தாங்க. இவங்களுடைய இவங்க இந்த பெற்றோர்களுடைய ஏழு எட்டு பிள்ளைங்க. ஆனா இவங்க தான் இறுதியான பிள்ளைங்க பிள்ளை. இவங்க பிற்காலத்துல காட்டரபி போல முக்காடிட்டு கொண்டனால இவங்களுக்கு பேருக்கு பின்னாடி பத்தவி அப்படிங்கிற சிறப்பு பெயர் ஏற்பட்டுச்சு. இவங்களை செய்குல் அரபுன்னு சொல்லுவாங்க. இவங்க சின்ன வயசுலேயே பெற்றோர்களோட மக்கா போயிட்டாங்க. அதனால இவங்களோட தந்தை அங்கேயே வஃபாத் ஆயிட்டாங்க. அதோட அவங்க குடும்பம் அங்கேயே வாழ்ந்தாங்க. இவங்க அங்க வந்து விளையாட்டுலையும் குதிரை சவாரியிலையும் வீரனாக இருந்தாங்க. அதனால இவங்களுக்கு அல் அத்தாப் அப்படின்னா மாபெரும் குதிரை வீரன் என்ற பெயரும், அல் கத்துபான் மூர்க்கமானவர் என்றும், அல் ஃபித்யான் என்ற பெயரும் இவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. இவங்க சாஃபி மதுகப பின்பற்றவங்க. இவங்க ஏழு வகை கிராத்தையும் மனப்பாடம் செஞ்சு இவங்க வந்து மார்க்கு கல்வியை கற்று அதை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ இவங்க திருமணத்தை வெறுத்தனால இவங்க துறவரத்தை மேற்கொண்டாங்க. இவங்க அவங்களுடைய சகோதரனாக இருக்கக்கூடிய ஹுசைன் அவங்க கூட ஈராக் சென்று அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களையும் அஹ்மதுல் கபீர் ரீஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்களையும் ஹல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க மூணு பேரையும் சந்திச்சாங்க. அந்த சமயத்துல அந்த நாட்டோட திறவுகோலோட உரிமையாளராக இருக்கக்கூடியவங்க தான் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அஹ்மதுல் கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும். அவங்க இந்த அஹமது அல் பத்தவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பார்த்து எங்களுடைய திறவுகோல்ல நீனு பங்கு கொள்றியான்னு கேட்டாங்க. அதற்கு அஹமது அல் பத்தவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் அந்த திறவுகோலை அல்லாஹ்வுடைய கையிலேருந்து பெற்றுக்கொள்றேன்னு அவங்க சொல்றாங்க. இந்த அஹமது அல் பத்தவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எகிப்துல உள்ள தந்தாங்கிற ஊர்ல வாழ்ந்து வந்தாங்க. இவங்க வந்து அவங்களுடைய வீட்டோட கூரை மேல ஏறி நின்னு கதிரவனை கண்ணிமைக்காம பாப்பாங்களாம். அதனால இவங்களுடைய கண்ணு தீக்கங்கு போல இருக்குமா. அதிகமான நேரம் மௌனமா தான் இருப்பாங்க. எப்பயாவது கத்திட்டாங்க, கூச்சல் போட்டுட்டாங்க அப்படின்னா நாற்பது நாள் சாப்பிடாம குடிக்காம இருப்பாங்களாம்.
இவ்வளோ பெரிய அற்புதமான மன்னன். இவங்க ஒரு நாற்பத்தி ஒரு ஆண்டு வந்து தந்தாங்கிற ஊர்லயே வாழ்ந்தாங்க. இவங்க ஹிஜ்ரி அறுநூத்தி எழுவத்தி அஞ்சுல ரமலான் பிறை பதினேழுல ஆகஸ்ட் இருபத்தி நாலுல வஃபாத்தாராங்க. இவங்களுடைய அடக்கஸ்தலம் வந்து எகிப்துல தந்தாங்கிற ஊர்ல தான் இருக்கு. இவங்க இவங்களுடைய அடக்கஸ்தலத்துக்கு மேல கலீஃபா சாலிஹ் அப்துல் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க அடக்கஸ்தலத்துக்கு மேல ஒரு கட்டடம் கட்டடம் எழுப்பிட்டாங்க. இவங்க வந்து பிள்ளை இல்லாதவங்க, இந்த பொருட்கள்லாம் காணாம போகுது அப்படிங்கிறவங்க, குழந்தை காணாம போனா இவங்கெல்லாம் இவங்க அகமது அல் பதவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள நேர்ச்சி செஞ்சா இவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குதாம். இவங்க வந்து இந்த எகிப்துல வாழ்றாங்கல்லவா, அவங்க மக்காக்கு போறதுக்கு முன்னாடி யாரை சந்திச்சுட்டு ஆசி பெற்று போவாங்க அப்படின்னா அகமது அல் பதவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கபரை பார்த்துட்டு தான் போவாங்களாம். அதனால இவங்க நபியின் வாசல் என்று அகமது அல் பதவி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள சொல்றாங்க. இதே போல நம்மளும் அல்லாஹ்வுக்கு ஒரு நல்ல அடியான்களாகவும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றும் நேரு வழியில இருந்தும் இருக்கிறதுக்கு அல்லாஹ் தாலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.